Hi friends, welcome back to my channel. உங்கள் வீட்டில் ரேஷன் பாம் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி நீங்கள் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் என்னோடய வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நிறைய பேர் கடைகளில் வாங்கக்கூடிய ஆயில் வந்து ரொம்ப ரேட்டாக இருக்கறனால நிறைய பேர் வந்து ரேஷன் கடை ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களும் சரி, திடீர்னு யூஸ் பண்ணுறவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பார்க்க வேண்டிய வீடியோஸ். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்தளவுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காது. பட் திடீர்னு யூஸ் பண்ணுறவங்களுக்கு சைடு எஃபெக்ட் ரொம்ப இருக்கும். ஸோ எப்பொழுதுமே எண்ணெய் இந்த மாதிரி, அதாவது ரேஷன் கடை எண்ணெய் வாங்கிட்டு வந்ததுமே அந்த எண்ணெய் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்யூரிஃபை பண்ணிடணும். அந்த எண்ணெய் எப்படி ப்யூரிஃபை பண்ணுறதுன்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி எடுத்துங்க. நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவு எண்ணெயை தான் வந்து ப்யூரிஃபை பண்ண போகிறேன். ஸோ சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு லெமன் சைஸ் அளவு புளியுமே இதுக்கு தேவைப்படும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டினா போதும். இந்த ரேஷன் கடை பாம் ஆயிலில் வந்து கொலஸ்ட்ரால் அளவு ஜீரோ பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லி பேக் சைடு கவர் பின்னாடி போட்டிருப்பாங்க. பட் வந்து கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா இல்லை அதிகமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சரி, வெயிட் ரொம்ப அதிகமாகவும் இருக்கிறவங்களும் சரி, இந்த எண்ணெயை வந்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்தாச்சா. இதில் வந்து நடுவில் கொஞ்சமாக இந்த மாதிரி கல்லுப்பு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தட்டினோம்ல அந்த இஞ்சியுமே வந்து அந்த உப்புக்கு மேலே வச்சுட்டு இந்த புளியை வந்து நல்லா நம்ம கொலக்கட்டை எப்படி பூர்ணம் வச்சு உள்ளே உருண்டை பிடிப்போமோ அந்த மாதிரி இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம் இப்போது. அது மட்டும் இல்லை, இந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா பித்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. யாருன்னா வந்து புதுசாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தலைவலி, தலை சுத்தல், வயிற்றுப்போக்கு இதெல்லாம் கூட இங்கே வரும் இதில். ஸோ மெயின் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து ப்யூரிஃபை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. வெளியே எதுவுமே தெரியாத மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்ல ஒரு கனமான பாத்திரத்தில் ஆயிலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து வெயில் காலன்றனால கொஞ்சம் எப்படி இருக்குது. இது மழை காலம்னு பார்த்தீங்கன்னா அப்படி நெய் மாதிரி ரொம்ப வந்து கட்டியாக இருக்கும் அந்த ஆயிலு. ஸோ இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றியாச்சு. எப்பவுமே வந்து எந்த ஒரு கவர் நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கோன் ஷேப்பில் கட் பண்ணாமல் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் கவரோட மேலே இருக்க இந்த இது வந்து அப்படியே வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஸோ இது வந்து தனித்தனியாக போடுறதுனால கரெக்டாக வந்து குப்பையெல்லாம் வந்து ரீசைக்கிள் ஆகி போகாது. ஸோ இதனால் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பாகும். அது மட்டும் இல்லை, ஆடு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா தீனிங்களாம் சாப்பிடும்போது இந்த கவர்லாம் வந்து வயிற்றுக்குள்ளே கூடி போகும். ஸோ பெஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் வந்து லைட்டாக வந்து சூடாகணும். அந்த சூடாகும் போது தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி உருண்டையை நம்ம இதில் போடணும். இப்போ பாருங்கள், ஆயில் லைட்டாக சூடாகிடுச்சு. இந்த புளி பாருங்கள் எந்த கலரில் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ மெயின் வந்து இந்த புளியை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும் நீங்கள்.
இந்த ரெண்டு பிக்கல் ஜார் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஆஃப் கேஜி அளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ரைஸுமே வந்து நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்குது. பேக்கிங்குமே சூப்பராக பேக் பண்ணி வந்துருச்சு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம போட்ட புளி வந்து இந்த மாதிரி லைட்டாக மேலே இந்த மாதிரி வரணும். ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த புளியை இந்த மாதிரி திருப்பி விடுங்க. பாருங்கள், கலர் இன்னும் மாறலை, இன்னும் வந்து நல்ல பிளாக் கலரில் வரணும். இப்போ இது பாருங்கள், அந்த புளியே வந்து நல்ல கருப்பாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து போட்டுருங்க. மெயின் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ புளி எப்பவுமே எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த விதை சீட்ஸ் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து எண்ணெயில் போடும்போது தெரிச்சிரும். ஸோ அந்த புளியங்கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த புளியை வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வேஸ்ட்டாக அந்த ஆயில் கவரை தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஆயில் கவரை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படியுமே நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து மாவை திரட்டினா மீதமான மாவை அப்படியே வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஆயில் கவருக்குள்ளே நீங்கள் இது உள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காய்ந்தும் போகாது. எப்பவுமே வந்து மாவெல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னா நம்மளுக்கு திரட்டுறதுக்கே வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவருக்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் எடுத்து அழகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும் எல்லாம் வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தி கேட்டால் இல்லை அப்படின்னா அழகாக வந்து இந்த கவர் வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கவரை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. எல் ஷேப்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுமே இது வந்து நம்மளுக்கு ஒரு ஷீட் மாதிரி கிடைக்கும். அதுக்குள்ளேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கவர் உள்பகுதி பார்த்திங்கன்னா நல்ல வழுவழுப்பு இருக்கிறனால அழகாக நம்மளுக்கு இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் பூரி தான் சுட போகிறேன். சரி, பூரி உருண்டையை மேலே இந்த மாதிரி வச்சுட்டேன். ஒரு சின்ன தட்டு, ஸோ இந்த மாதிரி தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வந்து மேல் போர்ஷனில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும். இப்படி பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு பூரி ஷேப்புக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அழகாக நம்மளுக்கு பூரி ஷேப்புக்கு கிடச்சிச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம ஒரு ஒரு சில டைமில் ஃபங்க்ஷன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டெல்லாம் ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கவர் ஒரு ரெண்டு மூணு கவர் இருந்துச்சுன்னா கூட அழகாக நீங்கள் உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது அழகாக நம்மளுக்கு ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இந்த ஆயில் கவர் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான அடுத்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்படியே வைக்கும்போது ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும் அந்த மாவெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அடுத்த டைம் யூஸ் பண்ணும்போது இதை வந்து இந்த மாதிரி ஆயில் கவர்லாம் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட வேணும் போது அழகாக எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும். அடுத்து பாருங்கள், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடுத்து ஃப்ரிட்ஜில் சப்போஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா வெளியே வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு மாதிரி அந்த ஆயில் வந்து கட்டி ஆயிரும். ஓகேங்களா? அந்த கவரில் அதனால் வந்து அந்த ஆயில் பிசு பிசுப்பே இருக்காது. ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் எடுத்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெளியே எடுத்து வச்சதுக்கும் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்துமே வந்து திருப்பியுமே வந்து இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுறோம்னா அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக பாருங்கள் ஒரு ஷீட் மாதிரி இருக்கா. ஸோ இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடக்கூடாது, ரெண்டாக டபுளாக இந்த மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம தனித்தனியாக எடுத்து கட் பண்ணணும்னா ஆயிலெலாம் வந்து கையில் பிசு பிசுப்பாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, பொதுவாக நிறைய பேர் வீட்டில் ஹுட்டலான கட்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கட்டில் வந்து ஷைனிங்கே போயிருக்கும். அந்த மாதிரி ஷைனிங் போன ஹுட்டலான கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு துணியோ இல்லை வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா இந்த அதில் இருக்க மேலே இருக்கிறதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுருங்க. ஏன்னா வந்து அந்த டஸ்ட்டோட மேலே வந்து நம்ம தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அளவுக்கு போ ஷைனிங் ஆகாது. அதே மாதிரி அதில் இருக்க டஸ்ட்டுமே அப்படியே வந்து அதிலே கட்டிலே படிஞ்சிருக்கும். சரி பாருங்கள், டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த ஆயில் கவர் வந்து மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. அதுக்கு மேலே வந்து இந்த ஆயில் கவரை தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஆயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் மேலே இந்த மாதிரிலாம். ஸோ டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் அழகாக இந்த மாதிரி தேய்ச்சி எல்லா இடத்துலையும் லெவல் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு வார்னிஷ் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்மளோட கதவோட பேக் சைடு இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்ச நாள் ஆனதுமே துரும்பிடிச்ச மாரி ஆயிரும். ஸோ அந்த மாரி துரும்பிடிச்ச இடத்துலலாம் வந்து துரும்பிடிச்சுன்னா கதவு சரியாகவே மூடவே வராது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த ஆயில் கவரை அழகாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா டைட்டாக இருக்க இந்த கதவு கூடி நல்லா லூஸ் ஆயிரும். அப்பப்போ நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணும்போது ரெகுலராக நம்ம கதவு வந்து நல்லாயிருக்கும். இதே போல் ஜன்னலோட ஓரப்பகுதியிலுமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க அந்த ஜன்னல் கம்பிகள், அந்த கம்பிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே துரும்பிடிச்ச மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கம்பிகள்லாம் வந்து லைட்டாக இந்த மாதிரி கவர் வச்சு லைட்டாக எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா துரும்பும் பிடிக்காது. அதே சமயத்தில் இந்த கம்பிகளுமே பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பல பலன்னு டஸ்ட்டுமே வந்து படியாது. ஸோ இந்த ஜன்னல் கம்பிகளாம் டஸ்ட்டு அதிகமாக ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னா துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நல்லா வந்து நம்ம ஜன்னல் கம்பிங்கெலாம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், துரும்பும் பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பிள்ளைக்கு யூஸ் பண்ணுற ஷூஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஷூமே காட்டுறேன், இப்படி இருக்குது பாருங்கள் கலரு. ஒரு ஷூவை மட்டும் இந்த ஆயில் கவரில் வந்து நான் இது பண்ணி காட்டுறேன். லைட்டாக ஃபஸ்ட்டு ஆயில் வந்து இந்த மாதிரி போட்டு திருப்பியுமே வந்து மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஆயில் கலர் இருக்குல்ல இப்போ இதுக்கு மேலே. ஸோ அந்த துணியை வச்சு நீங்கள் லைட்டாக வந்து துணியும் இல்லை வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு மேலே லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ரொம்ப ஆயில் கரை இருந்துச்சுன்னா அது போயிட்டு நல்லா பளிச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு எப்படி டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நிறைய பேர் வீட்டில் மல்லிகை சாமான் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு மீதமானதை நம்ம எடுத்து பாக்ஸில் எதனா போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் கீழே வந்து நம்ம வாட்டர் பாட்டிலாம் மசாலா பா அது வைக்கிறதுக்கு வந்து தனியாக இந்த மாதிரி ரேக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய பேர் வந்து இதை வந்து வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சாலும் சரி, கீழே வந்து தனியாக வெஜிடபிள்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அடுக்கி வச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பொருட்கள்லாம் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன ஆயில் பியூரிஃபை பண்ணுற டிப்ஸ் ஆகட்டும், நம்ம ஆயில் ரீயூஸ் பண்ணுற டிப்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் வீட்டில் ரேஷன் ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.